இன்று நான் சென்னையில் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணி செய்து கொண்டு இருக்கிறேன் என்றால் அதற்கு பல இன்னல்களை தாண்டி பல வகையில் உழைத்ததால் இன்று ஒரு பேராசிரியராக செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறேன் என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சிக்குரிய இடமாக காணுகிறேன். இளைஞர்களுக்கு நான் சொல்லுவது என்னவென்றால், இளமையான வயதை சரியான முறையில் நீங்கள் செயல்படுத்தினீர்களா இந்த ஊர்ல ஒவ்வொருவரும் ஒரு நல்ல பணியில் இருப்பீர்கள். ஒவ்வொருவரும் ஒரு பணியில் இருக்கும்போது மருத்துவர், வனத்துறையினர், பொறியாளர், ஆசிரியர், காவல்துறை, இப்படி பல்வேறு துறைகளில் ஒவ்வொருவரும் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் ஒரு உதவியாக நாம் ஊரில் பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை இங்கே சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே போன்று பெற்றோர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோளை இங்கே வைக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு விளையாட்டுத் துறையில் கட்டாயமாக விளையாட அனுமதி கொடுங்கள். ஏனென்றால் இன்று படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே சமயத்தில் விளையாட்டு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு என்னுடைய இரு மகன்களும் நேஷனல் அளவுல, தேசிய அளவுல கொக்கோல விளையாடி இன்று சென்னையில லயோலா காலேஜ்ல இடமே வாங்க முடியாது. அந்த இடத்துல என்னுடைய மகன் அங்க படிக்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சி, உழைப்பு. காலையில தினமும் 4 மணிக்கு எழுப்பிடுவோம், 6 மணிக்குள்ள படிச்சிடணும், 6:30 மணிக்கு விளையாட்டு துறைக்கு போயிடணும், மீண்டும் 4:30 மணிக்கு பள்ளிக்கூடம் முடியும், மீண்டும் 7 மணி வரைக்கும் விளையாடுவான். அவனுக்கு தொலைக்காட்சி எங்க வீட்டுல கட் பண்ணி 10 வருஷம் ஆகுது. தொலைக்காட்சி கிடையாது, போன் பயன்பாடு கிடையாது. அவன் என்ன சொல்லிட்டோம்னா, எப்ப டிவி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்ப விளையாடுறான்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு என்னுடைய சின்ன இளைய மகன் அவன் தமிழ்நாடு அளவுல தங்கப்பதக்கம் வென்று 75,000 ரூபாய் கேஷ் அவார்டு வாங்கிக்கிறான். என்னால் நினைத்து கூட பார்க்க முடியல. இன்றைய மாநில அளவில் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் இன்று என்னுடைய மகன் அணியினர் 12 பேர் சேர்ந்து 9 lakhs 9 லட்சம் ரூபாய் கேஷ் அவார்டு வெற்றி பெற்றார்கள் தமிழ்நாட்டில் முதல் அணியாக. இதற்காக நான் மிகப்பெரிய பெருமைப்படுகிறேன். என்னை படிக்க வைப்பதற்கு என்னுடைய குடும்பம் மிகப்பெரிய பின்தங்கிய குடும்பம். அப்படி இருந்த 15 ஆண்டுகள் இரவு நேரத்துல படிச்சு படிச்சு MA, BEd, MPhil, PhD சொல்லிட்டு கவர்னர் கையில அவார்டு வாங்கினாங்க. தமிழ்நாடு கவர்னர் கையில அவார்டு வாங்கி, தமிழ்நாடு முதலமைச்சர் கையில உதவித்தொகை வாங்கி படிச்சோம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்குது. தொலைக்காட்சியில, வானொலியில, பல்வேறு கல்லூரிகளில் எல்லாம் நான் சிறப்பு சொற்பொழிவாளராக செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். நம்முடைய இளைஞர்கள் பார்த்திருப்பாங்க. அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்வைத்து எனக்கு வாய்ப்பளித்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இடம் சாருகிறேன். நன்றி.